அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். 1950களில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா சில ரிசர்ச் பண்ணுறாங்க. அதாவது ரொம்ப நாள்பட்ட வியாதிகள், தீர்க்க முடியாத வியாதிகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, கிரானிக் டிசீஸு, ரொம்ப டெப்த்தான டிசீஸுங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா. அப்போ இதுக்கெல்லாம் வந்து சில பேருக்கு வராமையே தப்பிச்சிடுறாங்க, சில பேர் மட்டும் அந்த பாதிப்பில் வராங்க. இது என்ன காரணம்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக ஜெர்மனில் ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க, என்ன காரணம் சில பேருக்கு இந்த மாதிரியான நோய்கள் வரதே இல்லையே, அப்போ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய உணவு முறையில், அதாவது இந்த நோய் பாதிப்புகளுக்கு வராதவங்க இருக்கிற அந்த உணவு முறைகள் இருக்கிற சில விஷயங்கள் தான். உதாரணமாக அதிகமாக சீஸ் பயன்படுத்துகிறாங்க. யாரும் அந்த நோய்கள் வராதவர்கள் சீஸ் பண்ணுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபிளேக்ஸ் சீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆளி விதை, இதெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அதில் வந்து ஒமேகா 3லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான கடுமையான நோய்கள் வரது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஊரில் உள்ள மருத்துவர்கள் அந்த ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணுறாங்க. என்னன்னா, சரி அந்த ஊருக்கு ஓகே, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக நம்ம தென்னிந்தியா மாதிரி பகுதிகளில் வந்து என்ன மாதிரி உணவு எடுத்தா இந்த மாதிரியான வியாதிகள் வராது. உதாரணமாக BP, sugar, thyroid, cancer, AIDS, இந்த மாதிரி கடுமையான நோய்கள்லேருந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன உணவுன்னு பார்த்தா ஒரு எளிமையான உணவு இருக்குது. நிறைய பேர் எடுக்கவே மாட்டோம். என்ன தெரியுமா? தயிர் பச்சடி. ஏன்னா அவன் சீஸில் என்ன ஃப்ளேக்ஸ் போட்டு சாப்பிட்றான் இல்லையா. அப்போ நாம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து தயிரில் வந்து வெங்காயத்தை போட்டு சாப்பிட்றோம். அது சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ, ஆனால் அதில் இருக்கிற கண்டென்ட், அதில் இருக்க என்சைம்ஸ் பார்த்தீங்கன்னாக்க cancer மாதிரியான நோய்களை கூட தடுக்குதுங்கிறான். அப்போ இனிமேல் தயிர் பச்சடி எடுத்து பழகுங்க.